சிவகங்கை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் மாற்றுத்திறனாளிக்கு முழுமையான சிகிச்சை அளிக்காமல் வெளியேற்றியதாக மருத்துவமனை நிர்வாகம் மீது குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சிவகங்கை மாவட்டம் செந்தமிழ் நகர் பகுதியைச் சேர்ந்த வைதேகி மனநலம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளி ஆவார். கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டு வந்த வைதேகிக்கு வயிற்றில் கட்டியிருப்பது மருத்துவ பரிசோதனையில் தெரியவந்தது. அதன் அடிப்படையில் கடந்த நான்காம் தேதி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட அவருக்கு மறுநாள் அறுவை சிகிச்சை மூலம் வயிற்றிலிருந்த கட்டி அகற்றப்பட்டது. தொடர்ந்து ஐசியூவில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவருக்கு தொடர் சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் பயிற்சி மருத்துவர் ஒருவர் வைதேகிக்கு முழுமையான சிகிச்சை அளிக்காமல் அவரை மருத்துவமனையில் இருந்து வெளியேற்றியதாக கூறப்படுகிறது. அது தொடர்பாக அவரது உறவினர் உமாதேவி மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்ததை தொடர்ந்து ஆட்சியர் ஆஷா அஜித் உத்தரவின் பேரில் வைதேகி மீண்டும் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது வருகிறது.
ஜிஹெச்சில் டிஸ்சார்ஜ் ஐசியூ யூனிட்லேருந்து டிஸ்சார்ஜ் பண்ண பண்ணணும்னு சொன்னாங்க. அந்த இன்னொரு மேடம் சொன்னாங்க, ஐசியூலேருந்து டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு முறையே இல்லை, வேறு வார்டு மாற்றிட்டு தான் பண்ணணும்னாங்க. அது நான் சொன்னேன் அந்த மேடத்திட்ட, வேறு வார்டு மாற்றுங்க மே மேடம், நாங்கள் போகிறோம்னு சொன்னேன். அந்த வார்டு நூற்றி ரெண்டுலையும் கொண்டு எல்லாம் வச்சுட்டு வந்துட்டேன். திரும்ப வந்து கேஸ் ஷீட்டை பிடுங்கிட்டு முடியாது, நீ ஆரம்பத்துலேருந்து அவசர சிகிச்சைக்கு போய் ஓபி ஷீட் வாங்கி பார்த்துக்கன்னு சொல்லிட்டாங்க. கலெக்டர் வந்து நடவடிக்கை எடுக்க எடுத்து வருவாங்க, அந்த முதல் ட்ரீட்மெண்ட்டை பாருங்கப்பா அப்படின்னு சொன்னாங்க.